வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஜோதிடம் பார்க்க வரும் பலருக்கும் ஜாதகத்தில் கேது எந்த இடத்தில் இருந்தால் ராஜயோகம் உண்டு என்று கேட்கிறார்கள். ராகு கேது இரண்டு கிரகங்களும் கேது எங்கிருந்தால் நல்லது என்று கேட்கிறார்கள். பொதுவாக ராகுவுக்கு ஏழாவது வீட்டில் கேதுவும் கேதுவுக்கு ஏழாவது வீட்டில் ராகுவும் இருப்பார்கள். நவக்கிரகங்களில் ராகுவும் கேதுவும் சர்ப்ப கிரகங்கள், நிழல் கிரகங்கள். கேதுவைப் போல் கெடுப்பவனும் இல்லை, ராகுவைப் போல் கொடுப்பவனும் இல்லை என்பது ஜோதிட கூற்று. இருந்தாலும் சில சமயங்களில் இவை தங்களின் இயல்பு நிலைக்கு மாறாக ராஜயோகங்களை கொடுப்பார்கள். ஜாதக அமைப்பு அப்படி இருந்தால் உண்டும். கேது ஒரு ஜாதகத்தில் அமர்ந்திருக்கும் இடத்துக்கு ஏற்ப பலன்கள் தருவார். ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் கேது பகவான் வீற்றிருந்தால் அந்த ஜாதகக்காரர்கள் எடுத்த காரியத்தை முடிப்பதில் வல்லவர்கள். சொந்த வீட்டை கட்டுபவராகவும் அப்படி கட்டிய வீட்டில் நிலைத்து வாழக்கூடிய தன்மை பெற்றவராகவும் இருப்பார்கள். இவரது வாழ்க்கையில் நிதானமே பிரதானமாக இருக்கும். அவ்வப்போது ஆசனவாய் சம்பந்தப்பட்ட தொந்தரவும் நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவும் இருந்து வரும். எந்த ஒரு விஷயத்தையும் அலசி ஆராய்ந்து அதன் பிறகே ஒரு முடிவுக்கு வருவர். கேது பகவான் லக்னத்திற்கு இரண்டாவது வீட்டில் அமையப்பெற்றால் அந்த ஜாதகர் தெய்வத்தின் ஆசீர்வாதம் பெற்றவராக திகழ்வார். பூஜை புனஸ்காரம் மற்றும் குடும்பத்தின் பாரம்பரியமான வழிபாட்டு விஷயங்களை தவறாமல் கடைபிடிப்பார். பேச்சிலும் நாக்கிலும் தெய்வம் குடிகொண்டிருக்கும். நாணயத்தை கடைபிடிக்கும் விஷயத்தில் லாப நஷ்டத்தை பார்க்க மாட்டார். கேது மூன்றாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் தன் சகோதர சகோதரிகளின் மீது அதிருப்தி கொண்டவராகவும் ஒரு காரியத்தை நிறைவேற்றுவதில் அதிக முயற்சி இல்லாதவராகவும் இருப்பார். சகோதர சகதிகளால் ஆதாயம் பெற முடியாத நிலையில் இருந்து வருவார். இவரின் உடன் பிறந்தவர்கள் சொல் பேச்சு கேட்காதவர்களாக இருப்பார்கள். இவ்வாறு அமையப்பெற்றவர்கள் அதிக அலைச்சலையும் மன உளைச்சலையும் பெற விரும்ப மாட்டார்கள். எதிலும் கஷ்டப்படாமல் வெற்றி வேண்டும் என விரும்புபவர்களாக இருப்பார்கள். கேது பகவான் நாலில் அமையப்பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் சோம்பேறித்தனம் மிகுந்தவராக இருப்பார். வீட்டு அருகிலேயே அனைத்து விஷயங்களும் கைகூட வேண்டும் என்பதில் முனைப்புடன் இருப்பார். திரையிடல் ஓடியும் திரவியம் தேடு என்ற வார்த்தை இவர்களுக்கு பிடிக்காதது. அதிகமான உறக்கத்தையும் இருந்த இடத்தில் காரியங்களை முடிக்கும் தன்மையும் பெற்றிருப்பார். தன் தாயிடம் அடிக்கடி கோபம் வரும். தாய்வழி உறவுகளிடம் சண்டை போடுவார். தன் திறமையை காக்கத் தெரியாமல் வீண் புகழ்படி அதன் வீண் புகழ் பேசி காலத்தை போக்குவார்கள். ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் பொருளாதாரத்தில் பெரிய நன்மையை எட்டாதவராகவும் பிள்ளைகளால் துன்பம் அடைபவராகவும் இருப்பார்.
குழந்தைகளின் எதிர்காலத்தை நினைத்து நினைத்து கவலைப்படுவார். இவர்களுக்கு தெய்வப்பற்றோ ஆன்மீக சேவை செய்வதில் ஆர்வம் குறைந்து காணப்படும். கேது பகவான் ஜாதகத்தில் லக்னத்திற்கு 6இல் அமைந்திருந்தால் அந்த ஜாதகரின் வாழ்க்கை சற்று போராட்டமாக இருக்கும். கடன்களை அடைப்பதும் கடன்களை திரும்பப் பெறுவதும் இந்த ஜாதகர்களுக்கு சிரமமாக இருக்கும். உடல் ரீதியான அல்லது மனல் ரீதியான போராட்டத்திற்கு உட்படுவது போன்ற விஷயங்கள் அடிக்கடி நடைபெறும். கடும் போராட்டத்திற்கு பிறகு காரியங்களில் வெற்றி பெறும் அமைப்பு வாய்க்கும். ஆனால் போராட்டத்திற்கு பிறகு கிடைக்கும் வெற்றி அவர்களை ஒரு ராஜாவைப் போல வாழ வைக்கும். ஜாதகத்தில் கேது பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தால் தன் அன்புக்குரிய துணையை நினைத்து கவலை கொள்பவராகவும் அவரிடம் அதிருப்தி கொண்டவர்களாகவும் இருப்பார். ஆனாலும் அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் மௌனமாக இருப்பார். ஆசை, பாசம், காதல் போன்ற விஷயங்களுக்காக ஏங்கி தவிப்பவர்கள். அதை பெறுவதில் அவர்களுக்கு ஒரு தடை இருந்த வண்ணம் இருக்கும். சிலருக்கு தன் வாழ்க்கை துணையை விட்டு சிறிது காலம் பிரிந்து வாழ வேண்டிய நிர்பந்தம் பிராப்தம் ஏற்படும். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று பேசத் தெரியாத அப்பாவிகளாக இந்த ஜாதகர்கள் இருப்பார்கள். ஜாதகத்தில் கேது பகவான் 8ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர்கள் எதிர்வாதம் பேசுவதில் வல்லவர்களாக இருப்பார்கள். சாஸ்திரங்களை குறை கூறுவார்கள், விமர்சிப்பார்கள். ஆச்சார அனுஷ்டான முறைகளை, விரதங்களை கடைபிடிக்காதவர்களாக இருப்பார்கள். ஜோதிட நம்பிக்கை இருக்காது. அடிக்கடி வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகளும் அஜீரண பாதிப்புகளும் ஏற்படும். தெய்வ நம்பிக்கை இருக்கும். லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் கேது பகவான் அமையப்பெற்றால் அந்த ஜாதகர் மதிப்பு, மரியாதை, கௌரவம் போன்ற விஷயங்களை எதிர்பார்க்காதவராகவும் எளிய வாழ்க்கை முறையை வாழும் மனிதராகவும் இருப்பார். புகழ் இமயமலை அளவிற்கு இருந்தாலும் அதை சற்றும் பொருட்படுத்தாமல் இயல்பாக இருப்பார். தந்தை வழி உறவினர்களால் இவர்களுக்கு எந்தவித ஆதாயமும் கிடையாது. பூர்வீக சொத்தை அனுபவிப்பதற்கான பிராப்தம் இந்த ஜாதகர்களுக்கு குறைந்தே காணப்படும். ஜாதகத்தில் லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் கேது இருந்தால் அந்த ஜாதகர் பொருளாதார கொள்கையில் கைதேர்ந்தவராக இருப்பார். பொருளை சேர்ப்பதிலும் அதை அனுபவிப்பதிலும் அதிக கவனம் செலுத்துவார். கடல் கடந்து சுய செய்திகளை பெறுவதும் கடல் கடந்து வியாபாரம் செய்யும் வாய்ப்பை பெறுவதிலும் வல்லவர்களாக இருப்பார்கள். வேற்று மொழி, வேற்று இனத்தவர், வேற்று மதத்தினருக்கு கைகோர்த்து பொருளாதாரம் ஈட்டுவதில் முனைப்பாக இருப்பார்கள். வியாபாரத்தில் இவரிடம் பேசி வெற்றி பெறுவது எளிதல்ல. கேது பகவான் லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் இருந்தால் அவர்கள் ஜாதகக்காரர்கள் நிதானமான வருமானமும் நீண்ட நாள் தொழிலையும் உடையவர்களாக இருப்பார்கள். எதையுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று முடிவுக்கு வரமாட்டார்கள். இவர்களுக்கு ஆன்மீக சேவையின் மூலமாக லாபம் வரும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றிக்கு சொந்தக்காரர்களாக இவர்கள் இருப்பார்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு 12ஆம் இடத்தில் கேது பகவான் அமையப்பெற்றால் அந்த ஜாதகக்காரர்கள் மோட்சத்தை நோக்கி செல்வார்கள். இது ஜோதிட நூல்களின் வாக்கு. சுக துக்கத்தை பார்க்காமல், இன்ப துன்பத்தை பார்க்காமல், குடும்ப உறவுகளையும் பந்தபாசத்தையும் தேடாமல் தெய்வத்தை தேடிச் செல்பவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு செயலிலும் மனதை தடுமாற விடமாட்டார்கள். எந்த ஒரு நேரத்திலும் இந்த உலக இன்பத்திற்கு தன்னை சொந்தமாக்கி கொள்ள மாட்டார்கள். அதுபோலவே வரவு செலவு செய்வதிலும் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். அவ்வப்போது உடல் அசதி, கைகால் சோர்வு, முதுகுத்தண்டு ஆகிய பகுதிகளில் வலி வந்துவிடும். மேலே கூறப்பட்ட பலன்கள் அனைத்தும் பொதுவானவை. ஜாதகத்தில் பிறகிரக சேர்க்கை மற்றும் அமையும் நட்சத்திரம் ஆகியவற்றை பொறுத்து பலன்கள் மாறுபடும். கஜ பூஜை செய்வது, கணபதி ஹோமம், சங்கடகர சதுர்த்தி வழிபாடு, சுவேத விநாயகர் வழிபாடு, கொள்ளுதானிய தானம், பிள்ளையார்பட்டி சென்று விநாயகரை வழிபடுதல், மலைக்கோட்டை விநாயகர் வழிபாடு, காணிப்பாக்கம் விநாயகர் வழிபாடு, சயன கோலத்தில் இருக்கும் கணபதி விக்கிரகத்தை தரிசனம் செய்வது ஆகியவை கேது பகவானின் அருளை பெற்றுத்தரும் வழிபாடுகளாகும். கேது தசை நடக்கும் காலங்களில் இவற்றில் ஏதேனும் ஒரு வழிபாட்டை மேற்கொண்டால் கேதுவின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். வெகு தூரம் போக முடியாதவர்கள் அருகிலுள்ள விநாயகரை வணங்கி வந்தால் அதுவே போதுமானது. கேதுவின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.